கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உண்மையுள்ளவர்களாகவே காணப்படுவார்கள். அதுதான் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுடைய அடையாளம். தானியேலுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது தானியேல் எல்லா காரியங்களிலும் தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் உண்மையுள்ளவராக காணப்பட்டார். ராஜா தானியேலை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தி அரண்மனையில் வைத்த பொழுது சக ஊழியர்களால் பொறாமையினாலே சிங்கக்கபிக்குள்ளே தள்ளப்படுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது தேவன் தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி தானியேலை காப்பாற்றுகிறார். ஆனாலும் தானியேலை சிங்கக்கபியிலே போட்ட பொழுது இந்த ராஜாவுக்கு தூக்கமே வரவில்லை. விடிய காலையில் எழும்பி அவர் அந்த கபியிலே வந்து கேட்கிறார், தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலிடம் துயர சத்தமாய் கேட்டதை பார்க்கிறோம். அதற்கு மறுத்தரமாக தானியேல் சொன்னதுதான் இந்த வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால், அதற்கு காரணம் என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். தேவனுக்கு முன்பாக குற்றமற்ற மனுஷனாக தானியேல் காணப்பட்டார். இரண்டாவதாக, ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். ஹல்லேலூயா. ஒரு உத்தமமான ஒரு ஜீவியம், ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை தானியேலிடத்திலே காணப்பட்டது. தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் ஒரு உண்மை உத்தமமான ஒரு நீதியான ஒரு வாழ்க்கை காணப்பட்டது. அதனால்தான் அந்த பெரிய ஆபத்திலும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி தானியேலை காப்பாற்றுகிறதை பார்க்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நாம் எந்த இடத்திலே இருந்தாலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில், நம்முடைய குடும்ப வாழ்வில், நம்முடைய அலுவலகங்களில், நம்முடைய தொழிலில், நம்முடைய படிப்பில், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியங்களிலே, எல்லாவற்றிலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். அப்படி உண்மையாயிருக்கும் பொழுது தேவன் நம்மை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பாராம். ஹல்லேலூயா. நாம் உண்மையாக இருந்து என்ன பலன் கிடைத்தது? சில வேளைகளிலே நாம் உண்மையாக இருந்ததினாலே துன்பங்களை கூட சகிக்க நேர்ந்திருக்கலாம். ஆனால் தேவன் நம்முடைய உண்மையை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே உண்மையிலே உண்மையாய் இருக்கிறதிலே, தேவனுக்கு உண்மையாக மனுஷனுக்கு உண்மையாக இருக்கிறதிலே சோர்ந்து போகாதிருங்கள். துன்பங்களை கண்டு உண்மையை விட்டு விடாதிருங்கள். உண்மையாயிருங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில முடிவு பரியந்த உண்மையாயிருக்கும் பொழுது ஜீவ கிரீடத்தை தேவன் நமக்கு தருவார். இம்மையிலும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய்